அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
யா அல்லாஹ், நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் நோயற்ற உடலையும் கடன் இல்லாத வாழ்வையும் கலிமாவோடு கூடிய மரணத்தையும் ஜன்னத்துல் பிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தையும் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம். நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரியாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம் என்று பிரார்த்தித்துக் கூறினர்.
சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அழி ஏல் இம் அல்லாவை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் எனத் துதிக்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வை தூயவன் எனத் துதிக்கிறேன். சிறப்பு அல்லாவின் தூதர் அவர்கள் கூறினார்கள், இறைவனைத் துதிக்கும் இரண்டு வா வாக்கியங்கள் நாவுக்கு எளிதானவை, நன்மை தீமை நிறுக்கப்படும், தராசில் கனமானவை, அளவற்ற அருளாளனுக்கு பிரியமானவை ஆகும். அவை சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அழீம். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலி அவர்கள், முஸ்லிம் ஐந்தாயிரத்து இருநூற்று இருபத்தைந்து.
ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்த வஃபில் ஆகிரத்தி ஹசனத்த வகினா அதாபன்னார். எங்கள் இறைவா, எங்களுக்கு இவ்வுலகில் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக. மறுமையிலும் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக. இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக. அல் குர்ஆன் இரண்டு முதல். தொழுகையில் கொட்டாவி வருவது பற்றி அல்லாவின் தூதர் கூறியது: கொட்டாவி ஷைத்தானிடம் இருந்து வருகிறது. தொழுகை அல்லாத நேரத்தில் கொட்டாவி வந்தால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி கை வைத்து வாய் மூடிக் கொள்ளுங்கள். வாய் திறந்து இருந்தால் வாய்க்குள் ஷைத்தான் நுழைவான். தொழுகையில் தொழுகையில் கொட்டாவி வந்தால் கொட்டாவியே வராமல் பார்த்து கொள்ளுங்கள். தொழுகையில் கொட்டாவி வந்தால் ஷைத்தான் தொழுகை வழி தவற வைக்கிறான், தொழுகையில் முழு நன்மை குறையும் என்று நபி ஸல் கூறினார்கள்.
இ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு பிரார்த்திப்பது வழக்கம்: இறைவா, என் குற்றத்தையும் அறியாமையையும் என் செயலில் நான் மேற்கொண்ட விரயத்தையும் மன்னிப்பாயாக. மேலும் என்னை விட நீ எதையெல்லாம் அறிந்துள்ளாயோ அதையும் மன்னிப்பாயாக. இறைவா, நான் வினையாகச் செய்ததையும் விளையாட்டாகச் செய்ததையும் தவறுதலாகச் செய்ததையும் வேண்டுமென்றே செய்ததையும் மன்னிப்பாயாக. இவை யாவும் என்னிடம் இல்லாமலில்லை. இறைவா, நான் முன்பு செய்ததையும் அதன் பின்பு செய்ததையும் இரகசியமாகச் செய்ததையும் பகிரங்கமாகச் செய்ததையும் என்னை விட நீ எவற்றையெல்லாம் அறிந்துள்ளாயோ அவற்றையும் மன்னிப்பாயாக. நீயே முன்னேற்றம் அடையச் செய்பவன். நீயே பின்னடைவு ஏற்படுத்துபவன். நீ அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன்.
வபரகாத்துஹு.
அல்லாவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, உனக்கே அடிபணிந்தேன். உன்மீதே நம்பிக்கை கொண்டுள்ளேன். உன்னையே சார்ந்துள்ளேன். உன்னிடமே திரும்புகிறேன். உன் உதவியாலேயே எதிரிகளிடம் வழக்காடுவேன். இறைவா, நான் வழிதவறாமலிருக்க உனது வல்லமையின் இருக்க உனது வல்லமையின் மூலம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். உன்னைத் தவிர வேறு இறைவனில்லை. ஜின் இனத்தாரும் மனித குலத்தாரும் இறந்துவிடுவார்கள். ஆனால் நீ இறக்காமல் நிலைத்திருப்பவன் என்று பிரார்த்தித்து வந்தார்கள். அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலி முஸ்லிம் மைனஸ் ஐயாயிரத்து இருநூற்று அறுபத்தொன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கனவுகள் மூன்று வகையாகும். நல்ல கனவு அல்லாஹ்விடமிருந்து வரும் நற்செய்தியாகும். கவலையளிக்கக்கூடிய கனவு ஷைத்தானிடமிருந்து வருவதாகும். இன்னொரு வகை ஒரு மனிதரின் உள்ளத்தில் தோன்றுகின்ற பிரமையாகும். ஆகவே உங்களில் ஒருவர் தாம் விரும்பாத கனவொன்றை கண்டால் உடனே அவர் எழுந்து தொ உடனே அவர் எழுந்து தொழட்டும். அதைப் பற்றி மக்களிடம் தெரிவிக்க வேண்டாம். சஹீஹ் முஸ்லிம் நாலாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து. அபூஹுரைரா ரலி அவர்கள். யா அல்லாஹ், யாரிடமும் சொல்ல முடியாத என் மனக்கவலைகளை உணர்ந்தவனே, யாருக்கும் தெரியாத என் கண்ணீரை காண்பவனே, என் ரப்பே, எனக்கு உன் அருளை வழங்குவாயாக. என்னுடைய கவலைகளையும் கண்ணீரையும் மகிழ்ச்சியாக மாற்றுவாயாக. ஆமீன்.
رب إني لما أنزل إلي من خير فقير.
இறைவா, நான் தேவையுள்ளவன். என் இறைவா, எனக்கு நீ வழங்கும் நன்மையில் தேவையுள்ளவனாக இருக்கிறேன். இது நபி மூசா அலைஹி அவர்கள் செய்த பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனைக்கு பிறகு அவருக்கு அதிரடியாக தொடர் நன்மைகள் இறைவனால் அருளப் பெற்றன. நமக்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கி அற்புதமான வார்த்தைகளைக் கொண்டு அமைந்திருக்கிறது. எனக்கு மிகவும் பிடித்த பிரார்த்தனையும் கூட.
நீங்களும் இந்த பிரார்த்தனையை செய்து வாருங்கள். அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவான்.